கேட்டேன். ஆனா பெண்ணா நீ எப்படி செத்த?
ஆனு தூக்கு போட்டு
தூக்கு போட்டு. உன் பேர் என்ன தங்கம்? தங்கப்பிள்ள என்னடா பேர்? உன் பேரு காளிமுத்து.
காளிமுத்து.
சாமு என்ன வயசு?
இருபத்தி ஏழு.
இருபத்தி. எதுக்காக தூக்கு போட்டு செத்த? எதுக்காக தூக்கு போட்டு செத்த காளிமுத்து? எதுக்காக தூக்கு போட்டு செத்த? என்ன பேச? எதுக்காக தூக்கு போட்டு செத்த? டேய், எதுக்காக தூக்கு போட்டு செத்த? கல்யாணம் ஆயிருச்சா?
ஆ ஆ
பிள்ளையா இருக்கா? குடும்பம் இருக்க மாதிரி ஏன்டா செத்த? அறிவட்டவனே, எதுக்கு செத்த?
குடும்ப பிரச்சனை தான்.
குடும்ப பிரச்சனை செத்திருக்கிய. என்ன குடும்ப பிரச்சனை தெரிஞ்சுக்கலாமா? ஆ? என்ன குடும்ப பிரச்சனை? ஆ ஆ ஆ சொல்லு, என்ன குடும்ப பிரச்சனை? ஏய், நின்று பேசலாம் என்ன? என்ன குடும்ப பிரச்சனை சொல்லு.
சொல்லு சொல்லு.
ஆ? என்ன குடும்ப பிரச்சனை?
புருஷன் பொண்டாட்டி சண்டை.
புருஷன் முன்னாடி சண்டை, குடும்ப சண்டைக்கு நம்ம போகக்கூடாது. திடீர்னு அடிச்சுக்குவா, புருஷன் முன்னாடி திடீர்னு சேர்த்துக்குவாங்க. அதெல்லாம் புருஷன் முன்னாடி சண்டைக்கு போக வேண்டாம். நீ வீட்டில் செத்தியா? எங்க செத்த?
வீட்டில் தான்.
வீட்டில் தூக்கு போட்டு செத்துட்ட. செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ ரெண்டு வருஷம்.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ரெண்டு வருஷம்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் வந்து அந்த புள்ள மேல?
ரோட்டு வழியே வந்துச்சு, ஏறி விட்டேன்.
ஒரு ரோட் ஓ முண்டாடி இருக்கு, போய் பிடிச்சிருக்கலாம். இல்லை வேற யாரும் உன் குழந்தையால பிடிச்சிருக்கலாம். ரோட்டு வழியா இருந்து நீ ஏன் பிடிச்ச? நீ பிடிச்ச இந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
வேலை செய்ய விட மாட்டேன்.
வேற
கால் கை வராது, எந்திரிக்க முடியாது.
வேற அதான் உண்மையாப்பா. அடுத்து கொடுக்காதா?
பிள்ளைக்கு பால் கொடுக்காது.
அடுத்து பிள்ளைய கொல்லு.
பிள்ளைய கொல்லுவேன் கொல்லுவேன்.
உண்மையா? அடுத்து கும்பிட்றாமனே சொல்லக்கூடாது, கொல்ல கும்பிடக்கூடாது.
அப்படியே போட்டால் குடும்பம் என்ன பண்ணுறது?
சரி, வேற என்ன பண்ணுவ?
அந்த பிள்ளைத்தான் எதிரி எனக்கு.
புள்ள எதிரி. எந்த புள்ள எதிரி?
அந்த குழந்தை
குழந்தை ஏன் எதிரி உனக்கு?
அந்த குழந்தை நான் அப்பப்போ காட்டி கொடுத்துருவேன்.
அப்ப காட்சி கொடுத்துருமா குழந்தை? நீ வரும்போது கத்தம். பேய் பேய்க்கு வந்து பேய், அதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு. குழந்தையும் தெய்வம் ஒண்ணு. குழந்தைக்கு பேய் வந்தா அதனாலதான் சில பிள்ளைய மிரடுறது, பாலை குடிக்காம பார்த்துட்டு அழுகுறது, இதான் விஷயம். அப்ப அதுதான் உனக்கு காட்டி கொடுத்தா எதிரி. சரி, நடந்து நடந்து போச்சு. சரியா? இந்த பிள்ளை விட்டு போன உனக்கு என்னப்பா வேணும்?
எது வேணா நான் போயிடுறேன்.
ஏய், என்னைய பாரு, இந்த பொய் சொல்ற வேலை இருக்கக்கூடாது. கற்பை கிட்ட வாங்கிட்டு தான் போகணும். இவ்வளவு நாள் இருந்து ஆட்டி படைச்சு உனக்கு வேணும் வேணும். என்ன வேணும் கேளு, கேளு.
நின்று வேலையா?
என்னடா வேணும்? அடிக்கிற மாட்டேன், பயப்படாம சொல்லு. நீங்களாம் எனக்கு சொந்தக்காரங்க, சரியா? உனக்கு என்ன வேணும்?
இல்லை, எனக்கு எதுவும் வேணாம்.
டேய், உண்மையை சொல்லு.
உண்மையாலுமே எனக்கு எதுவும் வேணாம்.
போயிடுறியா?
விட்டா கொஞ்ச நாளைக்கு இருந்து இருக்கலான்னு பார்த்தேன்.
ம் அந்த ஆகாது.
யாரும் விடல. ஆ, அவன் இருக்கிறானே, என்னை கூட்டிட்டு வந்துட்டான்.
எவன் கூட்டி வந்தான்?
ஓ, அந்த பிள்ளை புருஷன்
புருஷன் உனக்கு என்ன வேணும்?
அவனுக்கு எது இல்லை.
எதிரியா?
ஆமா, அவன் தான் எதிரியே.
நீ ஏன் எதிரியாடா?
வாயில எலுமிச்சங்காய் கொடுத்து என்னை கூட்டிட்டு வந்துட்டான்.
உன் பொண்டாட்டி மேல வந்துட்டு அவன் எதிரிங்கிறான் பாத்தியா இல்லையா?
ஆ
ஏண்டா அவன் பொண்டாட்டி மேல வந்துட்டு நீ எதிரின்னா என்னடா அர்த்தம்? ஏய், அவன் பொண்டாட்டி மேல வந்திருக்க, அவனை எதிரின்னு சொல்லலாமா?
அவன் தான் எதிரி.
அவன் குலதெய்வம் என்ன பண்ணுச்சு உன்னைய?
ஆ, எலுமிச்சங்காய் கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டோம்.
எலுமிச்சை வச்சு கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டியா? விவரமா இருந்திருக்கு.
இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
ஆ சரியா?
ஆஹா. ஆ
சரி, ஆசைப்பட்ட என்ன பிள்ளை கொடுக்கணுமே, என்ன வேணும் கேளு. ஏதாச்சும் சும்மா அனுப்ப மாட்டாங்க, இது விருந்து வச்சு தானே அனுப்புவான். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி என்ன வேணும் கேளு.
ஆ பூவு
பூவு. ஏய், நீ என்ன ஆம்பளைக்கு பூ கேட்குற?
பொண்டாட்டி வாசம்.
ஓ, பொண்டாட்டிக்கு நீ வாங்கி கொடுக்குற.
ஆமாம்.
உயிரோட இருக்கும்போது வாங்கி கொடுக்கல, செத்தவன என்ன பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்குற?
ஆ ஆ இல்லை,
உன் பொண்டாட்டி கூட்டி வந்துட்டியா? அப்புறம் வாங்கி கொடுக்குறப்ப
எனக்கு வேணும், மூந்து பார்க்கணும்.
மோந்து பார்க்கணுமா?
ஆமாம்.
என்ன பூ வேணும்?
ஆ குண்டு மல்லி பூ.
குண்டு மல்லிப்பூ கிடைக்குமா?
ஆ
குண்டு மல்லிப்பா மல்லிகைப்பா குண்டு மல்லியா?
ஆ ஆ ஆ பூ மலரணும்.
பூ மலரணும், மல்லிகைப்பூ.
ஆ
சரியா? எத்தனை முளைப்பா வேணும்?
ஆ பூ இருந்தால் போதும்.
பூ இருந்தா போதுமா?
ஆ ஆ வேறு எதுவும் வேணாம்.
அப்படி உதிரி கொடுத்தா மோந்துக்கிறிய. வேற என்ன வேணும்? வேண்டாமா? இதை கொடுத்தா போயிருவிய, எந்த மாற்றம் இல்லை.
ஆஹா, போயிடுறேன். எந்த மாற்றமும் இல்லை.
மல்லிகைப்பூ யார் ஊற்று வச்சிங்களாப்பா?
ஆ
சரி, நாளைக்கு வாங்கி தரேன் உனக்கு, வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ
சரியா? சாந்தமாக காலைல நாளைக்கு வாங்கி வச்சு கொடுத்து ஓட்டிங்க. சரியா? சாந்தமாக நாளைக்கு கூப்பிடுறேன், வந்து மல்லிகை போயிட்டு உடம்புல வேற இருக்கா நீ மட்டும் தானா?
இல்லை, வேறு யாரும் இல்லை.
சரி, சாந்தமாக. ஏ, கீழே வந்து பிடிக்கணும்.
வாங்கண்ணே.
என் கையை வாழி மண்டை உடஞ்சு எனக்கு. அடியா அப்படி வா நேரமா. ஹாய் வா அப்படி கடை கடன்னு வா, வா பட படன ஆடி வா, ஆங்காரமா வா, சுத்தி வா சுத்தி வா சுத்தி வா. ஏய் ஆ ஆ ஆ ஏப்பாடி கிரைண்டர் மாவு சின்ன கிரைண்டரா பெரிய கிரைண்டரா? இல்ல இல்ல பெரிய கிரைண்டரா. ஒரு மூட்டை அரைக்கலாம். என்ன அரைக்கலாம்? ஒரு மூட்டை அரைக்கலாம். வாங்க வா. யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
ஆனப்பா.
ஆணு. உங்க பேரு?
ரமேஷ்பா.
ரமேஷ். ரமேஷ், நீங்க எப்படி சத்திய?
தூக்கு
தூக்கு போட்டு சத்தி. எந்த ஊர் உங்களுக்கு?
முத்துகிருஷ்ணாரம். முத்துகிருஷ்ணா.
முத்தகிருஷ்ணாபுரம். சரி, எதுக்காக தூக்கு போட்டு சத்திய?
புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைப்பா.
புருஷன் பொண்டாட்டி சண்டைனா நீ ஏன் தூக்கு போட்டு சாவுற? என்ன காரணம் சொல்லு.
அவ என்னை விட்டுட்டு போயிட்டாப்பா.
விட்டுட்டு எங்கே போயிட்டா?
அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாப்பா.
நீ விட்டுட்டு போக காரணம் நீ என்ன பண்ண சொல்லு.
நான் ஒண்ணுமே பண்ணலப்பா. என்ன பிடிக்கலன்னு விட்டுட்டு போயிட்டாப்பா.
எதனால பிடிக்கல? நீ சம்பாரிச்சு கொடுப்பியா இல்லை சரக்கு அடிச்சு தெரியவா?
அதெல்லாம் இல்லைப்பா, எனக்கு பிடிக்கலன்னு விட்டுட்டு போயிட்டாப்பா.
அப்புறம் என்ன என்ன காரணம்? ஏன் எதனால பிடிக்கல?
தெரியலப்பா.
சரி, எத்தனை குழந்தை உனக்கு?
பிள்ளை இல்லைப்பா.
ஓ, எவ்வளவு நாள்ல புடிச்சு கல்யாணம் பண்ணி?
இருபத்தாறு வயசு ஆகுதுப்பா. ஒரு வாரம் தான் இருந்திருக்குப்பா.
ஒரு வாரம் தான் இருந்துச்சு. அப்ப எதுவும் இப்போ உள்குத்தா இருக்காது, நம்ம பேச முடியாது.
ஆமாப்பா.
சரி, அதனால நீ ஏன்டா தூக்கு போட்டு செத்த? அடுத்த பொண்ணு கிடைக்காது உனக்கு?
இல்லைப்பா, அவன் நான் வாடகைக்கு வந்தாப்பா.
ஆ ஆ ஓ, வாடகைக்கு இந்த புள்ள வந்தா அதனால வேறோட நின்ன, அப்படித்தானே?
அவ வாடகைக்கு வரையில நான் வேதனையோட நின்னப்பா. நான் வேதனையோட நிக்கையில நான் தேடி போகலப்பா, அவன் என்ன தேடி வந்தாப்பா.
சரி. ஆ ஓ, நீ தூக்கு போட்ட வீட்டுக்கு வந்தாளவா?
ஆமாப்பா.
யாருப்பா புரிஞ்சேன்? உண்மையா அது? தேடி போயிருக்கிய. சகலையை பார்க்க போறோம். சகலை வேணுவா உனக்கு? சகலை தான். சகலை என்ன ஏன்டா என் முன்னாடி வந்த கேட்பா கேட்க மாட்டோமா? சகலை நல்லா தான் இருக்கேன். எப்பா இந்த புள்ளோட புருஷன் தொந்தரவு பண்ணியா?
இல்லைப்பா, அவனுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்குமா
ஏன் சண்டை வருது? அவன் முன்னாடி மேல நீ வந்துட்டு ஏன்டா சண்டை போடுற? அறிவு கட்டவனே நீ தானே, உன் மேல தானே தப்பு.
நான் அவ பின்னாடி வந்துட்டேன்பா.
பின்னாடி ஏன் வந்து தப்பு தானே?
அந்த பிள்ளைக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன்பா.
ஒன்றும் நான் என்ன சொன்னேன், ஓ முன்னாடிக்கு போயிருக்கணும். இது அடுத்த முன்னாடி, இதுல வேற சண்டை வேற இழுத்து விடுற குடும்பத்துல.
அவ என்ன வர வர விடாம என்னை பச்சை கழுத்துல வச்சு என்னை பச்சை கழுத்துல வச்சு அடைச்சி வச்சுட்டாப்பா.
ஆ ஆ என்னது? ஓ அங்க வரணும்னா பச்சை கலந்து வச்சு அடைச்சிட்டாங்க.
ஆ அடைச்சிட்டாப்பா. இந்த பிள்ளை வந்துச்சுப்பா, அந்த பிள்ளை பூ வாடையோடு வந்துச்சுப்பா.
அப்ப கேடப்ப நீ தான். சரி சரி, தொயந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் அவ பின்னாடி தோய்ந்துட்டேன்ப்பா. ஏழு வருஷம் ஆச்சுப்பா, ஏழு வருஷம்.
இதுனா இங்க அப்பாடி.
எல்லா பக்கம் போய் பார்த்தாம்பா.
ஆ ஆ
பாவம்பா அந்த பையன்.
ஆ பார்த்து நீ என்ன பண்ண? டிமிக்கி கொடுத்துட்டியா? அல்வா கொடுத்தியா? என்ன கொடுத்த?
அவங்க நல்லா பார்க்கலப்பா, நல்லா பார்க்கல.
ஆ நல்லா பார்க்கலையா? இப்போ நல்லா பார்த்துருவோமா? சரி நின்று பேசு. எங்கே ஓடுற குடு குடுன்னு கபடி விளையாடுவியா? ஓட்ட பந்தயம் ஓட்டுற ரேசா? நின்று பேசு. திரும்ப உன் பேர் சொல்லு, மறந்து பேர் சொல்லு.
ரமேஷ்.
ரமேஷ். இந்த பிள்ளை மேல இருந்து என்னென்ன தொந்தரவு கொடுத்த?
தலைவலி, வயிறு வலி, குறுக்கு வலி, தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, ரெண்டு பேத்துக்கு சண்டை வரும்பா.
தலைவலி, வயிறு வலி, குறுக்கு வலி, தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, சண்டை சண்டை வருமா?
அந்த பையனுக்கு புரிஞ்சுக்க தம்ம, அந்த பையனுக்கு புரிஞ்சுக்க தம்ம இருக்க போய் அவன் பொறுத்து போயிட்டான்ப்பா.
புதுசா சகல புரிஞ்சுட்டே இருப்பான். சரி அப்புறம் ஆ பொறுத்து பொறுத்து போயிட்டான்.
ஆமாப்பா, நான் போயிருந்தேன்ப்பா.
பரவாயில்ல, சகலையை பார்த்து பொறுத்து போயிட்டான். நீ அவனுக்கு சகலை வேணுமா என்ன வேணும்?
நான் வேண்டாம்ப்பா, நான் சொல்லலைப்பா.
அப்படி சொல்லலையா? சொல்லக்கூடாது.
வேண்டாம்ப்பா.
ஏண்டா நீ என்ன பண்ணுறது தெரியல. சரி நடந்து நடந்து போச்சு, பரவாயில்ல, வந்துட்டு அந்த பிள்ளை மேலே என்ன வேணும் உனக்கு?
ஆமாம். ஆ எனக்கு ரைஸு தான்ப்பா பிடிக்கும், Chicken rice.
என்ன பிடிக்கும்? Chicken rice. இந்த பிள்ளை மேல இருந்து அடிக்கடி சிக்கன் ரைஸ் வாங்கி என்னைக்கெல்லாம் சாப்பிட்ருக்க?
ஆமாம் ஆமாப்பா, வெள்ளி செவ்வாயெல்லாம் சாப்பிட்டுருக்கேன்பா.
வெள்ளி செவ்வாயா கேட்பேன் வாங்கி.
ஆமாப்பா, வாங்கி தருவார்ப்பா.
இந்த பிள்ளையோட புருஷக்காரன் வாங்கி கொடுத்துருக்கானா? எப்போ வாங்கி கொடுத்துருக்கியா? உன் சகலைக்கு தானே கொடுத்துருக்க, உன் பொண்டாட்டிக்கு இல்லை. நீ உன் பொண்டாட்டி கேட்க நினைச்சு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துருக்க. ஆனால் சாப்பிட்ட பூரா சகலை. யாரு சகலை? நல்லவன் தானே? தெரியல. என்ன வெக்கப்படாம வா. உன் சகல்கிட்ட பேசுறியா? ஏ பேசுற உன் சகல்கிட்ட, உன் சகல்கிட்ட பேசு. ஏன் சேனல் பண்ற நீங்களே கேளு சும்மா. அட வெக்கப்படாத.
வெக்கப்படுறாரு.
சரி சரி பரவாயில்ல, வெக்கப்படுறான் பாவம். சரியா? நீ தான் வெக்கப்படணும், அவன் வெக்கப்படுறான் சட்டம் முன்னாடி, அப்படித்தானே? சரி இப்போ சிக்கன் ரைஸ் சாப்பிட்டீங்களா? என் கையில வாங்கிக்கிறியா உன் சகல கையில வாங்கிக்கிறியா? யாரு சகலை தான் நீ தான் கொடுக்கணுமா? கொடுறான் நல்ல சகலடா, நீ தான் கொடுக்கணுமா? கொடு. வெற்றியா எப்படி ஒற்றுமையா இருந்திருக்காங்க பாரு. நீனு விவரமா தான் இருந்திருக்க. சரியா? சிரிப்பா பாரு. சகலை உன் கையாலே கொடு சகலைக்கு. நான் ஒதுங்கி நிற்க சொல்லிட்டானே. ஏன்டா என்னை பிடிக்கலையா? என்ன காரணம்?
நீ இன்னும் விரட்டி விட்டப்பா.
ஓ அதனாலயா?
அதனால
விரட்டுறதுனால என்ன பிடிக்கல. இருன்னு சொன்னா பிடிக்கும்.
இருக்க மாட்டேன், இனிமே இருக்க மாட்டேன்பா.
அதான் ஆனா இருன்னு சொன்னா பிடிக்கும், விரட்டுறதுனால என்ன பிடிக்கல.
நல்ல பையன்.
ஆமாம்,
சரி சகலட்ட வாங்கி சாப்பிடு, உட்காரு. ரமேஷ் அழகா இருக்கான்டா.
அந்த நல்ல வயலாக இருக்கு.
அவனை பிடிச்சிருக்கா உனக்கு? பிடிக்கலையா? இல்ல இல்ல நீ தான் கொடுக்கணுமா?
இல்லை அவன் போயிடுவான், அப்போ தானே போவான். இல்லை அவன் இருந்து
நான் தரவா அவன் தர்றதா? சரி கொண்டா. ஒத்துக்கிட்டேன், எங்கிட்ட ராசி ஆகிட்டான். சரி நீ போ. தண்ணி கொண்டா வாட்டிருக்கேன்ல, சாப்பிடு சாப்பிடு. பங்காளி பங்காளியா மாமச்சானா? karuppasamy பங்காளி தான் இருக்கணும். என்ன செய்யணும்? இந்தா ஏடா வாய் ஒரு சிக்கன் வேணுமாடா எல்லாருக்கும்?
எத்தனையோ இடத்துக்கு போயிருக்க, திரும்ப திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்க.
அது உன் மேலே உள்ள பாசம், சகல மேலே உள்ள பாசம்.
படாத பாடு காசு அள்ளி எறிஞ்சாச்சு.
வெக்கப்படாம சாப்பிட்றா பங்காளி. அப்பா ரமேஷ், ஏய் ஆ அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் கேட்பாங்களாம். எப்படி அப்போ தானே சாமி ஆட்ட முடியும் வீட்டில் இருந்து. பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடுங்க, லேட்டாக அது நிறைய பேரை பார்க்கணும். பங்காளி எந்திரிங்க, உடனே அங்கே வச்சுட்டு வருவோம். இங்கே வைக்கக்கூடாதுல்ல, தூக்குங்க. இதை மேலே வச்சுருங்க. அப்படிதான் வாங்க. வாழ்ந்துருக்கலாம், அப்படி மரணம் போட்டு போயிட்டே. உன்னை எரிச்சாரா போச்சாளா ரமேஷ்? எரிச்சிட்டாங்களா? சரி ரைட்டு. உனக்கு முன்னாடி யாரு இருக்காள் அந்த புள்ள மேலே? நீ இருக்கிற இடத்துல யாருக்கு முடியும்? அப்படித்தானே? நீ தான் ராஜா, நீ மந்திரி, அப்படித்தானே? தலையை பாடுறா அப்பாடி. நேரம் எங்கே போறப்ப? ஆ உன் இடம் எங்கேயா?
என் இடத்துக்கு போகிறேன்பா. கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம். சுடுகாட்டில் இருக்கியா, முச்சந்தில் இருக்கியா, எங்கே இருக்க?
சுடுகாட்டில்.
ஆ இந்த பிள்ளை மேலே திரும்ப வருவியா?
சுடுகாட்டில்
திரும்ப வந்தால் உன்னை என்ன பண்ணுறது?
அக்னி நடு.
அக்கில போட்டு எரிச்ச அந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்
நீ உள்ள நுழையும் போது அங்கே யார் மறிச்சாரா உன்னைய? யார் மறிச்சா?
karuppasamy வந்துட்டாரு.
வந்துட்டாரா? எங்கே பனைமரத்தை வந்து மறிச்சிட்டாரா?
ம்
எத்தனை பேர் இருக்கா அதில்? நிறைய இருக்காங்களா? என்ன சொன்னாங்க?
இனிமேல் வரக்கூடாது.
இனிமேல் வரக்கூடாது சொல்லிட்டாங்கல்ல.
ஆ ம்
அவங்களுக்கும் அம்மா கட்டுப்படணும், சரியா? இப்போ சத்தியப்பட்டு போயிடுறீங்களா? வாங்கி சொல்றேன். முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தப்பட சத்தியமா, பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், வந்தானே அக்னியை போட்டு எரிச்சிரு.
முக்கால் சத்தியமா சமயபுரம் ஆத்தம்மா கலர் திரும்ப
முக்கால் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
பால் சத்தியமா.
இந்த பக்கம் கீழே விழுந்து உன் சகல போகணும்னா உன் பொண்டாட்டியை பிடிக்கணும். இது வரைக்கும் உனக்கு பொண்டாட்டி கிடையாது, அவனுக்கு தான். சரியா? பா. ம் என்ன தள்ளி நாங்கிட்டு தீர்த்து அடிச்சா ஓடிடணும், வெள்ளைக்கு ஓடிடணும். ஓடுறா. ம் தூக்கு. ம் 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 எப்படி கை காலை ஓதுங்க போங்க. பேர் என்னம்மா?
ராணி.
ராணி. எந்த ஊர் ராணி?
கடையநல்லூர்.
ஆ கடை வாங்கினியா?
கடையநல்லூர். கடையநல்லூர்.
அப்படி சொல்ல எனக்கு கடை வாங்கினு கேட்ட மாதிரி இருந்துச்சு. புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு?
சிவகுமார். ராணி.
பொண்டாட்டி பேர் ராணி, புருஷன் பேரு சிவகுமார்.
சிவகுமார்.
பொண்டாட்டி தான் ராணியா? சரி, உடம்பு நல்லா இருக்கா? போய் அப்படியே உட்காரு. இருக்கா?